போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பெர்சன்டேஜ் வச்சு லாப நஷ்டத்தை வச்சு ஒரு கணக்கு பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு ரூபாய்க்கு 12 மிட்டாய்களை விற்கும் போது ஒருவனுக்கு கிடைக்கும் நஷ்டம் 20%. அப்படின்னா 20% லாபம் பெற அவன் ஒரு ரூபாய்க்கு எத்தனை மிட்டாய்களை விற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கணக்குல என்னன்னா, நம்ம என்ன செய்யணும்னா, முதல் வேலை டோட்டல் ஐட்டத்தை மேல எழுதிக்கணும், அமௌண்ட்டை கீழே எழுதிக்கணும். சரிங்களா? அது போக கூடுதல் என்னன்னா, நமக்கு லாபமா இருந்தா 100ல இருந்து 20% கூட்டணும். இதே நஷ்டமா இருந்தா 100ல இருந்து 20% கழிக்கணும். அவ்வளவுதான். சரிங்களா? பாத்துருமா? கவனிங்க, நான் முதல்ல டோட்டல் அமௌண்ட்டை கீழே எழுதுவேனா, அப்ப நான் ஒரு ரூபாய்க்கு எத்தனை ஐட்டம், 12 மிட்டாய்களை விற்கும் போது நான் 12 மிட்டாய் விற்கிறேன், அதனால எனக்கு நஷ்டம் 20%. அதான் முக்கியமானது. நஷ்டம் 20ஆ இருந்தா நான் 100ல இருந்து கழிப்பேன். 100ல 20 போச்சுன்னா 80. எதுக்கு சமம்னு கேட்டீங்கன்னா, அதே தான் நான் அதே ஒரு ரூபாய்க்கு கணக்கு அப்படியே வாசிங்க. எனில் 20% லாபம் பெற, 20% லாபம்னா நான் 100ல இருந்து 20 கூட்டுவேன். 20% லாபம் பெற ஒரு ரூபாய்க்கு நான் எத்தனை மிட்டாய்களை விற்க வேண்டும்? சரிங்களா? அப்ப ஆன்சர் பார்ப்போமா? அதுக்கு இந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் அடிச்சிடலாம். ஓகேவா? ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, பைத்து பன்னெண்டா 120ஆ, ஒரு பத்து பத்து, எட்டு பத்து 80. ஆன்சரு 8ன்னு கிடைச்சிடும். Thank you.